ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Nalini's Dream World. நான் உங்கள் நளினி ரமேஷ்குமார். இன்னைக்கு நாம எதை பத்தியான வீடியோ பார்க்க போறோம்னா, சண்டேனாவே நமக்கு ஞாபகம் வருது ஒரு என்டர்டைன்மெண்ட், இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு நான்வெஜ். நான்வெஜ் இல்லாத சண்டேஸ் நம்மளால கடக்கவே முடியாது. எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட்னா பிரியாணி தான். இப்போ அந்த பிரியாணியில என்ன ஸ்பெஷல்னா, நம்ம இன்னைக்கு என்ன சமைக்கிறோம்னா சிக்கன் பிரியாணி. இப்போ சிக்கன் பிரியாணி வந்து நம்ம வந்து கிச்சனில் சமைக்காம ஒரு சேஞ்சுக்கு நம்ம தோட்டத்தில் சமைக்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும், ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சத்தமாக பேசணும்.
இருக்கவே முடியல. எவ்வளோ வெயில் அடிச்சாலும் செருப்பு
நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்க போறோம். முதல்ல சூடம் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நாம நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ எண்ணெய் நீங்கள் இது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம எண்ணெய்க்குள்ளே போட போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எரியிற தீ
ஆ புதினா ஒரு பத்து இலையை போட்டு சேர்த்து அரைச்சிக்கிறோம். பட்டை வந்து ஒரு ரெண்டு பெரிய பட்டை வந்து ஏழு எடுத்துருக்கிறேன். போட்டு நல்லா அரைச்சிருக்கிறோம். ஒன்றுக்கு ரெண்டு அரைச்சாவே போதுன்னு. நைஸாக அரைச்சோம்னா ரொம்ப மிக்ஸ் ஆயிரும். இதை நல்லா கொஞ்சம் வணக்கி விடலாம்.
இல்லையே.
வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம தக்காளி நாலு பழம் எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ அதையும் நம்ம ஆட் பண்ணுறோம். இதையும் நல்லா நம்ம கலக்குறோம். ஒம்பது பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் பிரிஞ்சி இலை போடுறோம். இதோடய சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். அப்பதான் இதோடைய வாசம் எல்லாம் கலந்து பிரியாணி டேஸ்டா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல இப்போ நம்ம வந்து கறி வந்து ஆட் பண்றோம். இப்போ நான் வந்து கறி வந்து ரெண்டு கிலோ சிக்கன் வெட்டிக்கிறோம்.
அப்பா மூஞ்சில அடிக்கிற.
கொடுத்துமா. இது வந்து அரை கப் எடுத்துக்கிற தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். ஊற்றுமா ஊற்றுமா. இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கல, ஏன்னா கறி நல்லா தண்ணி கொதிக்குது. சூடு அதிகமாக்கிறதுனால.
எவ்வளோ அரிசி போட்டுக்கிற? அரிசி எவ்வளோ போட்டுக்கிற?
அரிசி பத்து டம்ளர், பதினோரு டம்ளர்.
இந்த கொஞ்சம் ஸ்டூல் எடுக்கிறீங்களா?
ஆ
கொஞ்சம் ஸ்டூல்.
சின்னதாக துணி தள்ளி விட அடிச்சு
ஏற்கனவே கொதிச்சு கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா பவுட்ரு. அப் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எனக்கு கொதிக்கணுமா?
அரை எலுமிச்சை பழத்தை நம்ம புழிஞ்சு வச்சுக்கிறப்ப வந்து சேர்த்திக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் புளிப்பு சுவையாகவும் இருக்கும், கறி வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இதெல்லாம் கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பத்து டம்ளர் எடுத்துருக்கிறேன். உங்கள் தேவைக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்துக்கலாம்.
நல்லா ஊற வச்சு நல்லா ஊற வச்சிருக்கேன்.
அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன்.
போடு.
முடியலடி.
சொல்லிட்டே போடு மணிக்கு.
அரிசியை எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் டுவெண்ட்டி மினிட்ஸ் போதும். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். நான் அரிசி வேகிற வரைக்கும் மூடி வைக்கலாம்.
சத்தமா சொல்லணும்.
இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இந்த சூட்லேயே அரிசி வேகட்டும். அடுத்து இப்போ பிரியாணி இறக்கி பார்ப்போம். இப்போ நல்லா வெந்திருக்குது.
அந்த ரைஸ் அப்படியே உதிரணும். நான் இது.